Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, உன் கிணற்றிலுள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. அம்பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, நான் உனக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறேன். அநேக ஜீவ ஊற்றுக்களை ஆசீர்வாதமாய் உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ அவைகளை அனுபவிக்காமல், அவைகளில் மகிழ்ந்திருக்காமல், உன் கண்களை வண்டல்களை நோக்கி நீ ஏன் பார்க்க வேண்டும்? அவைகளில் ஏன் நீ நோக்கமாயிருக்க வேண்டும்? அவைகள் முடிவிலே விரக்தியை கொடுக்கும். ஆனாலும் நீ கர்த்தர் கொடுக்கிற ஜீவ ஊற்றை அனுபவித்து மகிழ்ந்திருக்கும்போது கர்த்தர் நித்திய ஜீவனையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீ அவைகளிலே நாட்டமாயிருந்து கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த துறவுகளை மகிழ்ந்திரு. கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். ஆமேன்.